PARAMBARIYAMMANA THENNATU SAMAYALுங்க. இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி வச்சு ஒரு சட்னி பண்ண போகிறோம். இந்த சட்னி வந்து சூப்பராக இருக்குங்க. அது கூட வந்து நம்ம புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேங்க. தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் வச்சுக்கோங்க. 2 காஞ்ச மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, அடுத்தது வந்து இஞ்சி துண்டு சின்னதாக நான் அதை கட் பண்ணி மிக்சியில் பெருசாக போட்டு அரைப்படாதுன்னு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து 4 வெங்காயங்க, இது 3 தக்காளி. ஓகேங்களா? 2 காஞ்ச மிளகா. இப்போ வந்து நம்ம வந்து இதை முதல்ல வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். எப்படின்னு பார்ப்போங்க. 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. காயுது, காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து 4 வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்னதுன்னா நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லைங்க, சின்ன வெங்காயம்தான். ஓகேங்களா? அதுக்குன்னு சின்ன வெங்காயம் நான் சொல்லலை. ஓகேங்களா? அது வந்து 4 எடுத்துருக்கேன். இது நல்லா வந்து பளபளன்னு வந்து வதக்கணுங்க. கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். ஓகேங்களா? நல்லா வதக்கணுங்க. நம்ம பருப்பு கிருப்பெல்லாம் ஆட் பண்ணலைங்க. இந்த சட்னி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்கும் வச்சுக்கலாங்க. சப்பாத்தி, பூரி, ப்ரெட்டு கூட வச்சுக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பளபளன்னு வந்திருக்கு கண்ணாடி பதத்துக்கு. பாருங்க, இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சிம்மு பண்ணிப்போம். அடுத்தது வந்து பூண்டு 10 பல் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இஞ்சிங்க. அடுத்தது வந்து பச்சை மிளகாய். அது கூடயே வந்து இப்போ தக்காளி சேர்க்கலாங்க. 3 தக்காளி வச்சுருக்கேன். இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
அடுத்தது கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. எல்லாமே ஒரு கைப்பிடி தாங்க. நல்லா வதங்கணுங்க. நம்ம கடைசியாக தான் புதினா சேர்ப்போம். ஓகேங்களா? நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வருதுங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு பிடி புதினா சேர்த்துக்கலாம். புதினா வந்து ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க, ரொம்ப வதக்க வேண்டாம். போதும், ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆறட்டுங்க. இதில் போட்டுட்டேங்க. இப்போ உப்பு போடலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கோங்க. நான் 1/4 ஸ்பூன் போடுறேங்க. ஓகேங்களா? வேணும்னா போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. இப்போது கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.
இது இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாங்க. பூரி, சப்பாத்தி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இந்த சட்னி ஆனியன் தக்காளி சட்னி சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்கும் பார்ப்போங்களா? செம்ம சூப்பருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. சூப்பருங்க.